நாம் ஏன் வந்து இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை உணவுகளை சாப்பிடுகிறோம்? ஏன்னா இதை சமைச்சு உப்பு போட்டு சமைச்சு மசாலாலாம் போட்டு நம்ம என்ன சாப்பிட்றோம்னா ஊக்க மருந்து சாப்பிட்றோம். அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற ஊக்க மருந்தை தான் நம்ம சமைச்சு சாப்பிட்றோம். நம்ம சாப்பிட்றது உணவல்ல, மருந்து, ஊக்க மருந்து. இது அளவுக்கு அதிகமான வலிமையை தரும். அதனால தான் இதை ஏன் வலிமை எதனால் மனுஷங்களுக்கு தேவை அப்படின்னா, இந்த பூமியை தனக்கு சாதகமாக மாற்றுவதற்காக. ஏன்னா இதுக்கு நம்ம ஏன் மனிதர்களாக மாறணும்? காடுகளில் விலங்குகளாக வாழும்போது குரங்கு, நம்ம இப்பவும் குரங்கு தான், முதல்ல விலங்காக இருந்தோம், இப்போ நம்ம மனிதராக மாறி இருக்கோம். மனம் என்கிற நோய் ஏற்பட்டனால. ஏன் மனம்ங்கிற நோய் ஏற்பட்டுச்சு? காடுகளில் நீ விலங்குகளாக வாழும்போது சிங்கம், புலி, சிறுத்தைகள்லாம் நம்மளை வேட்டையாடியது. மனிதர்களை, அதாவது குரங்குகளை வேட்டையாடியது. குரங்குகளாக விலங்குகளாக இருக்கும்போது குரங்குகளாக நம்மை இந்த சிங்கம், புலி, சிறுத்தைகள், ஓநாய்கள், நரிகள், முதலைகள் எல்லாம் வேட்டையாடிச்சு. பாம்புகள் எல்லாம் வேட்டையாடிச்சு. வேட்டையாடி அப்போது எவ்வளோ ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரே காடுகளாக இருந்து மரங்களே வெட்டப்படாத காலம் அது. ஒரு மரம், ஏன்னா உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு தான் நம்ம மரத்தை வெட்டுறோம். 5000 வருஷத்துக்கு முன்னாடி தான் மரத்தை வெட்டுறோம். அப்போ இந்த பூமி அவ்வளோ பசுமையாக இருந்து, எங்கேருந்து சிறுத்தை வரும், எங்கேருந்து புலி வரும்னே தெரியாது. கொடூரமாக உயிரோடு இருக்கும்போதே காலை கடிச்சு சாப்பிடும், வயிற்றை கடிச்சு சாப்பிடும், கடைசியில் தான் சங்கை கடிக்கும். இந்த மாதிரி நம்ம உயிரோடு நம்ம சாகடிக்கப்பட்டோம். அதை பார்த்து பயந்து போய் தான், நடுங்கி போய் தான் நம்ம மனம்ங்கிற நோய் ஏற்பட்டுச்சு. மனிதராக மாறணும். மனிதராக மாறிய போது அந்த துன்பத்திற்கு தீர்வு கிடைத்து விட்டது. அந்த துன்பத்திற்கு தீர்வு. அப்போ நம்ம மனிதராக மாறி என்ன பண்ணுறோம்? இந்த பூமியை நமக்கு சாதகமாக மாற்றுறோம். நமக்கு எதிராக இருக்கிற உயிரினங்களை அழிக்கிறோம். ஏன்னா 5000 வருஷத்துக்கு முன்னாடி மரத்தை வெட்ட முடியாது, உலகங்களே கண்டுபிடிக்கல. அப்போ இந்த பூமி எவ்வளோ பசுமையாக இருந்திருப்போம், எவ்வளோ உயிரினங்கள் இருந்திருக்கும். மரத்தை வெட்டப்படாத காலம் வந்து கற்காலம் என்பது 5000 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ எவ்வளோ மரங்கள் இந்த பூமியில் இருந்திருக்கும் 5000 வருஷத்துக்கு பின்னும். அதுக்கப்புறம் தான் கடந்த 5000 வருடங்களாக மரங்களை வெட்டி கொண்டே இருக்கிறார்கள். இன்றைக்கி மிஷினை வச்சு வெட்டுறாங்க, காடுகளை மிஷினால் அறுக்கிறாங்க. ஒரு நிமிஷத்தில் ஒரு பெரிய மரத்தை வெட்டி போட்டுருவாங்க. ஆனாலும் இந்த பூமியில் மரங்கள் இருந்து கொண்டே இருக்கிறது. அப்படின்னா 5000 வருஷத்துக்கு முன்னாடி மரங்களை வெட்ட முடியாத கற்காலத்தில் எவ்வளோ மரங்கள் இருந்திருக்கும், எவ்வளோ தாவரங்கள் இருந்திருக்கும், இந்த பூமி எவ்வளோ பசுமையாக இருந்திருக்கும், எவ்வளோ நீர் வளம் நில வளம் இருந்திருக்கும். அப்படின்னா எவ்வளோ உயிரினங்கள், சிங்கம், புலி, கரடி. ஒரு காட்டில் போய் ஒரு புலியை உங்களால் வேட்டையாட முடியாது, ஒரு சிறுத்தையை வேட்டையாட. அப்போ காடுகளாக இருந்த கற்காலத்தில் இந்த புலி சிங்கங்கள்லாம் ஒன்றுமே அது எவ்வளோ நிறைய கோடிக்கணக்கான சிங்கங்கள், புலிகள் இருந்து அதுக்கிடையில் அந்த மனிதர்கள் மாட்டிக்குமா? அவனுக்கு ஏற்பட்ட மரண பயம்தான். அலறி இருப்பான். குழந்தை குரங்குகளை தூக்கிட்டு போயிருக்கும், அது கவ்விட்டு போயிருக்கும். உயிரோட பொண்டாட்டி குரங்கெல்லாம் கழுத்தை கடித்து சாப்பிட்ருக்கும். அப்போ அவமானமாக இருந்திருக்கும். ரொம்ப பாசக்கார அந்த நாம் மனிதர்களாக மாறிய அந்த குரங்குகள் வந்து ரொம்ப பாசக்காரங்க, ரொம்ப கோபம், மரியாதை, அதாவது ரொம்ப புத்திசாலின்னு வேற தன்னை நினச்சிக்கிட்டாங்க.
இன்றைக்கி நம்ம எப்படி நம்மளை பற்றி நினைக்கிறோமோ அதுபோல் தான் நம்ம குரங்கு விலங்குகளாக காடுகளில் வாழ்ந்த போதும், மனிதர்களாக மாறுவதற்கு முன்பு, மனம் என்கிற நோய் ஏற்படுவதற்கு முன்பு நாம் நம்மளை புத்திசாலின்னு தான் நினச்சோம். நம்ம இவ்வளோ புத்திசாலி, நம்ம இன்றைக்கி எப்படி நினைக்கிறோமோ அதுபோல் தான் நம்ம நினச்சோம். ஒரு புத்திசாலி உயிரினம் அந்த பூமியிலே அப்படின்னு நம்ம நினச்சோம். அப்படி இருந்தும் அந்த சிங்கம், புலி, கேவலம் ஒரு ஓநாய் கூட நம்மளை கடிச்சு சாப்பிடுது, நரி கூட நம்மளை கடிச்சு சாப்பிடுது. என்னடா இது அவமானமாக இருந்துச்சு. அப்போ தான் பழி வாங்கணும் அந்த கோபத்தில் தான். அதே நேரத்தில் பயமும் அதிகமாக இருக்குது, மரண பயமும் அதிகமாக இருக்குது, கோபமும் இருக்குது, பழி வாங்குற எண்ணமும் இருக்குது. அதில் தான் நமக்கு மனம்ங்கிற நோயே ஏற்பட்டுச்சு. அப்போ தான் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த மனம்ங்கிற நோய் மனிதராக மாற்றியது. அது அந்த நோய்க்கு காரணமே பழி வாங்குறது தான். கடைசியில் பார்த்தா இன்றைக்கி அதான் நடக்குது. நம்ம பழி வாங்கிட்டோம். பிற உயிரினங்களை, நமக்கு அச்சுறுத்தலாக இருந்த சிங்கம், புலி, கரடிகளெல்லாம் நம்ம பழி வாங்கிட்டோம். பழி வாங்கி அவைகளின் எண்ணிக்கையை கொஞ்சமாக குறைச்சிட்டோம். 1% குறைச்சிட்டோம். இன்னும் கொஞ்சம் இருக்குது, அவ்வளோதான். எல்லாம் குறைச்சிட்டோம். அச்சுறுத்தலே இல்லை. இதுக்காக தான் நம்ம ஆசைப்பட்டோம். இதுக்காக தான் நம்ம மனிதர்களாக மாறணும். இன்றைக்கி சிங்கம், புலி, கரடியை பற்றி எனக்கு பயமே இல்லை. தெருவில் நடந்து போகிறேன், நைட்டு சும்மா நடைபயிற்சி போகிறேன், எனக்கு எந்த வித பயமும் இல்லை. அப்போ இதுக்காக தான் நம்ம ஆசைப்பட்டோம், மரண பயம் இல்லாமல் வாழ வேண்டும். அந்த மனம்ங்கிற நோயை மரண பயத்தினால தான் வந்தது. அப்போ அந்த மனம்ங்கிற நோயை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு, அது மனம்ங்கிற நோய் நமக்கு தேவை. ஆனால் அது கட்டுப்பாட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னா மரண பயம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். இந்த பூமியே நமக்கு எந்தவித அச்சுறுத்தலும் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும். அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பூமியை நமக்கு சாதகமாக மாற்றுறோம். இப்போது சாதாரணமாக ஒரு நாய்கள் தெருவில் இருந்தால் கூட நமக்கு எவ்வளோ பெரிய கம்ப்ளைண்ட் வருது, நடக்க முடியலங்க, எங்கே போனாலும் குழந்தைகள்லாம் கடிக்குது அப்படின்னு சொல்லி சாதாரண நாய்கள் மேலே நமக்கு எவ்வளோ கம்ப்ளைண்ட் இருக்குது. அப்படின்னா அந்த காலத்தில் சிங்கம், புலி, சிறுத்தைகள்லாம் எப்படி இருந்திருக்கும், வாழ்க்கையே நரகமாக இருந்திருக்கும். அப்போ இந்த பூமியை நமக்கு சாதகமாக மாற்றணும், காடுகளாக இருக்குது, சமவெளிகளை உருவாக்கணும். அதுக்காக தான் உலோகங்களை கண்டுபிடிக்கிறோம். இதெல்லாம் செய்கிறதுக்கு நமக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. வெறும் பச்சை காய்கறிகளை சாப்பிட்டுட்டு இதெல்லாம் செய்ய முடியாது. பச்சை காய்கறிகளையும் பழங்களையும் சாப்பிட்டுட்டு இவ்வளோ வேலைகளை செய்ய முடியாது. காடை வெட்ட, மரங்களை வெட்ட முடியாது, காடுகளை அழிக்க முடியாது, இந்த பூமியை நமக்கு சாதகமாக மாற்ற முடியாது. அப்போ அதுக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை, கோபம் தேவை, பழி உணர்ச்சி தேவை. பாசங்கிறது இருக்கவே கூடாது, பரிதாபங்கிறது இருக்கவே கூடாது. நமக்கு சாதகமாக அந்த பூமியை மாற்றும் போது நாம் அந்த சிங்கத்தை கொல்லணும், புலிகளை கொல்ல வேண்டும், கரடிகளை கொல்ல வேண்டும், பாம்புகளை கொல்ல வேண்டும், நாய்களை கொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி அப்போ தான் நம்ம வந்து நமக்கு பாதுகாப்பாக இருக்க முடியும். நம்ம பரிதாபப்பட்டோன்னா என்ன ஆகும்? நம்ம சிங்கத்து மேலே கூட நமக்கு பரிதாபம் வரும், புலியை கூட பரிதாபமாக தான் இருக்கும். அது நம்மளை கடித்து கொன்னாங்க கூட ஏதோ அதுக்கு என்னங்க தெரியும், அஞ்சறிவு ஜீவன், அதுக்கு என்னங்க தெரியும்னு நம்ம சொல்ல முடியும் நம்மளால். அப்போ அந்த பரிதாபமே வரக்கூடாது அப்படிங்கிறக்காக அப்படிப்பட்ட உணவு தான் இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை சமைச்சு ஒரு ஊக்க மருந்து, கோபத்தை தருகிற, பரிதாபமே இல்லாமல் அன்பே இல்லாமல் செய்கிற ஒரு உணவு தான் அந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை உப்பு போட்டு சமைச்சு ஒரு ஊக்க மருந்து, சண்டை போடுவதற்கான, அழிப்பதற்கான ஒரு ஊக்க மருந்து தான் நம்ம சாப்பிட்ற இட்லி, பூரி, பொங்கல், தோசை. இதெல்லாம் சாப்பிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? இந்த பூமியை நமக்கு சாதகமாக மாற்றுகிறோம். நமக்கு ஏற்றாற் போன்று மாற்றுகிறோம். அச்சுறுத்தலே இல்லாத, மரண பயமே இல்லாத அளவுக்கு நாம் என்ன பண்ணுறோம்? நாம் சமவெளிகளை உருவாக்குகிறோம். இப்போ அடர்ந்த காட்டில் இருந்தால் உனக்கு வந்து எங்கேருந்து புலி வருது, எங்கேருந்து சிறுத்தை வருது, உன்னை கடிச்சிட்டு உன் குழந்தைய தூக்கிட்டு அது போயிடும். எங்கே போச்சுன்னே தெரியாது, தேடவும் முடியாது, பிடிக்கவும் முடியாது, கொல்லவும் முடியாது. அதனால தான் மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க? மரங்களை வெட்டுறாங்க, சமவெளிகளை உருவாக்குறாங்க. இப்போ ஒரு புலி வந்துட்டு ஒரு ஊருக்குள்ளே வந்துட்டு அது வெளியே போக முடியாது. மனிதர்கள் ஒற்றுமையாக இருந்தால் அதை எப்படியா மடக்கி பிடிச்சிருவாங்க. சமவெளி காரணம் சமவெளி. அப்போ காடுகள் என்பது பிற உயிரினங்கள் சாதகமாக இருந்துச்சு. அதனால தான் காடுகளை அழிக்கிறதுக்கு உலோகங்களை கண்டுபிடிக்கிறான். உலோகத்தை கண்டுபிடிச்சி காட்டை அழிக்கிறதுக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. அந்த வலிமை தருகிற ஒரு ஊக்கம் இருந்து தான் அந்த கோதுமை, அரிசி எல்லாம். கோதுமை, அரிசி, மாமிசம், மீன், முட்டைன்னு சொல்லிட்டு கண்ட உணவையும் சாப்பிட்றான். அதனால சைடு எஃபெக்ட் வருது, பக்க விளைவுகள் வருது. அதுதான் நோய்கள். பரவாயில்ல, நோய் வந்தால் பரவாயில்ல, முதல்ல இந்த உலகத்தை நமக்கு சாதகமாக மாற்றணும். நீ உயிரோட இருந்தால் தானே நோய் ஆரோக்கியமாக வாழ்கிற பற்றி நினைக்கல. நீ ஆரோக்கியமாக தான்ப்பா, நீ காடுகளில் குரங்குகளாக விலங்குகளாக வாழும்போது உன்னை பிற உயிரினங்கள் வேட்டையாடியது. அப்போ நீ ஆரோக்கியமாக தான் இருந்த, அப்போ உனக்கு நோய் கிடையாது. ஆனால் ஆரோக்கியமாக இருந்து என்ன பிரயோஜனம்? சிங்கம் புலி உன்னை வேட்டையாடிட்டு போயிடுதே. அதுக்கு நீ வந்து நோயோடு இருந்து அந்த சிங்கம் புலிகளை இல்லாமல் ஒரு வாழ்க்கையை அதை அழிக்க வேண்டும், முதலைகளை அழிக்க வேண்டும், நாய்களை ஒழிக்க வேண்டும், சிங்கம் புலிகளை ஒழிக்கணும். அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம்? நோய் வந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து இந்த சண்டை போடுவதற்கான ஊக்கத்தை தருகிற, அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற இந்த உணவுகளை சாப்பிடுகிறேன், ஊக்க மருந்தை சாப்பிடுகிறேன். அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி இந்த உணவுகளை சாப்பிட்டு சண்டை போடுவதற்கான அந்த கோபத்தை ஏற்படுத்தி கொள்கிறேன். அந்த ஒரு வெறியில மனிதர்களால் எல்லாத்தையும் முடியும். இந்த பூமியுமே தனக்கு சாதகமாக மாற்றுறாங்க. 800 கோடி பேர் இன்னும் 15 வருஷம் கழிச்சு 1000 கோடி ஆகிடும். 1000 கோடி பேர் இந்த பூமியில் இருப்பாங்க. பூமியில் எல்லா பகுதிகளுக்கும் மனிதர்கள் போகணும். ஆஸ்திரேலியாலலாம் நீ எங்கள் வெளிநாட்டுக்காரங்களை வர விடாதுன்றான். அட பைத்தியக்காரா, அங்கே வந்து 200 கோடி பேர் வாழ முடியும். அங்கே போய் மனிதர்களை குடியமர்த்து உன் வேலையில் அவனை உள்ளே விடாத. வேணா வர சொல்லு, வெளிநாட்டுக்காரங்க தாராளமாக வரலாம். அந்த ஆஸ்திரேலியாவில் நாங்கள் இருக்கிற பகுதிக்கு வராதிங்க. அந்த பாலைவனத்தில் போய் உனக்கு என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோ, உனக்கு தேவையான எல்லாத்தையுமே நான் செய்கிறோம். அந்த பாலைவனத்தை மாற்றுவதற்கான எல்லா உதவியும் செய்கிறோம். எங்கள் வேலை வாய்ப்பில் நீ வராத, குறுக்கு வராத அப்படின்ட்டு அந்த ஆஸ்திரேலியர்கள் சொல்லணும். அந்த மாதிரி என்னுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு தேவை. அந்த வழிகாட்டுதலே உங்களுக்கு நான் கொடுக்காம போனது என்னுடைய குற்றம் தான். குற்ற உணர்ச்சியோடு தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். அந்த மாதிரி உலகம் முழுக்க மனிதர்கள் பரவணும். இப்போ வந்து நம்ம வந்து வட இந்தியர்களை நம்ம தடுக்க முடியல பாருங்கள், அந்த அளவுக்கு அவனுக்கு பிரச்சனை. இந்த மாதிரி உலகம் முழுக்க மனிதர்கள் பரவணும். உலகம் முழுக்க மனிதர்கள் இல்லாத இடமே இல்லை அப்படிங்கிற மாதிரி மாற்றணும். அப்போ தான் அந்த மனிதர்கள் இருக்கிற இடம் மனிதர்களுக்கு பாதுகாப்பானதாக தான் இருக்க முடியும், இருக்கணும், இருந்தால் தான் இருக்க முடியும். மனிதர்கள் இருக்கிற இடத்துல ஒரு சிங்கமோ புலியோ இருக்க முடியாது. சிங்கம் புலி அங்கே இருந்ததுன்னா அங்கே மனிதர்களால் இருக்க முடியாது. அதனால் 2 பேரில் யாராவது ஒருத்தர் தான் இருக்கணும். இல்லை மான் இருக்கிற இடத்துல புலி இருக்கும், புலி இருக்கிற இடத்துல காட்டெருமை இருக்கும். இந்த மாதிரி கலந்து வாழ்கிறதுக்கெலாம் நாம் தயாராக இல்லை. அதுக்காக நம்ம என்ன மனிதர்களாக மாறணும்?
நமக்காக தான் நம்ம மாறணும் அப்படின்னு, நாம தான் முக்கியம் அப்படிங்கும்போது, மனிதர்களை உலகம் முழுக்க நீங்க பரவ குடியமர்த்துங்க. மனிதர்கள் இல்லாத இடமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, எவ்வளோ ஆப்பிரிக்க காடெல்லாம் பறந்து விரிந்த காடு பல, அங்கெல்லாம் போய் மனிதர்களை குடியமர்த்துங்க. சிங்கம், புலி, கரடிகள்லாம் நமக்கு முக்கியம் கிடையாது. யானைகள்லாம் முக்கியம் கிடையாது. நாம தான் முக்கியம். இந்த பூமியை நமக்கு சாதகமாக மாத்துறதுக்காக தான் இந்த இந்த மாதிரி நம்ம அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற உணவுகளை சாப்பிட்றோம். சாப்பிட்டு நம்ம இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் உலகத்தை கண்டுபிடிச்சதுக்கே காரணம் எதுக்கு? இந்த மாதிரி நமக்கு எதிராக இருக்கிற, நமக்கு அச்சுறுத்தலாக இருக்கிற உயிரினங்களை கொல்றது, நமக்கு அச்சுறுத்தலாக இருக்கிற இந்த காடுகளை சமவெளிகளாக மாற்றி நம்ம ஒரு பாதுகாப்பை, அதன் பிறகு நமக்கு பிடிச்ச தாவரத்தை வளர்க்க வேண்டும், பிடிச்ச மரங்களை வளர்க்க வேண்டும், நமக்கு உணவை தருகிற மரங்களை வளர்க்க வேண்டும். முதல்ல காடுகளை அழிச்சிரு. அதன் பிறகு நாம் வந்து நமக்கு பயன் தருகிற, நமக்கு பலன் தருகிற மரங்களை நட்டு நமக்கு ஏற்றாற் போன்ற ஒரு காடுகளை உருவாக்க வேண்டும். காடுகள் தான் நமது வாழ்விடம். அப்போ நம்ம எதுக்காக இதை சாப்பிட்றோம், இந்த உணவை சாப்பிட்றோம் அப்படிங்கிறக்கான சரியான காரணம் தான் அது. நோயை தருவதாக இருந்தாலும் நாம் எதற்காக இட்லி, பூரி, பொங்கல், தோசை, சோறு, பிரியாணி எல்லாம் நான் சாப்பிட்றேன் அப்படின்னா, இந்த பூமியை நமக்கு சாதகமாக மாற்ற வேண்டும். அதற்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை, கோபம் தேவை, அன்பு பாசம்லாம் இல்லாத ஒரு மனநிலை தேவை, பழி உணர்ச்சி தேவை. அது இருந்தால் தான் அந்த பூமியை நமக்கு சாதகமாக மாற்ற முடியும். பரிதாபம்லாம் பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா அவனுக்கு பாசம் அதிகமாகிடும், பரிதாபம் அதிகமாகிடும், ஆரோக்கியமாக வாழ ஆரம்பிச்சிருவ, சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிருவ. அந்த பூமியை சீர்திருத்துறதுல உனக்கு அக்கறை இருக்காது. அதனால் அந்த பூமியை சீர்திருத்தணும். அதற்கு நீ முதல்ல சந்தோஷமாக குடும்பம் இதெல்லாம் தியாகியாக மாறு. முதல்ல தியாகியாக மாறி இந்த பூமியை நமக்கு சாதகமாக மாற்று, மனித இனத்துக்கு சாதகமாக மாற்று. அப்போ தான் உன்னுடைய எதிர்கால தலைமுறையினர் இந்த பூமியில் உயிரோடு வாழ்வார்கள். அதுக்காக தான் நம்ம இதை சாப்பிட்றோம்.